கேன்சர் வருவதற்கான காரணங்கள்: சில மரபணு மாற்றங்கள் புற்றுநோயை உண்டாக்கலாம். வாழ்க்கை முறையில் புகைப்பிடித்தல் பலவிதமான புற்றுநோய்க்கு ஒரு முக்கியமான காரணமாக உள்ளது. குறிப்பாக நுரையீரல் புற்றுநோய். அதிகப்படியான மது அருந்துதல் சில புற்றுநோய்களுக்கான ஆபத்தை அதிகரிக்கலாம். ஆரோக்கியமற்ற உணவுகள், அதிக கொழுப்பு, சர்க்கரை, உப்பு, குறைந்த அளவு பழங்கள், காய்கறிகள் கொண்ட உணவு முறை புற்றுநோயை உண்டாக்கலாம். அதிக உடல் பருமன் சில புற்றுநோய்களுக்கான ஆபத்தை அதிகரிக்கலாம். போதுமான உடற்பயிற்சி இல்லாமை சில தொழில்களில் புற்றுநோயை உண்டாக்கும். காற்று மாசுபாடு மற்றும் ரசாயனங்கள் போன்றவற்றின் மூலம் சில புற்றுநோய்களுக்கான ஆபத்து அதிகரிக்கலாம். சில வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் புற்றுநோயை உண்டாக்கலாம். புற்றுநோய் ஆரம்பத்திலே கண்டறிந்து சிகிச்சை பெறுவது மிகவும் முக்கியமானது. புற்றுநோய்க்கான அறிகுறிகள்: காரணமில்லாமல் உடல் எடை இழப்பு, அடிக்கடி காய்ச்சல், தீவிரமான உடல் சோர்வு, தோலில் ஏற்படும் மாற்றங்கள், மலம் மற்றும் சிறுநீர் கழிக்கும் பழக்கத்தின் மாற்றங்கள், ஆறாத காயங்கள், உடலில் தடிப்பு மற்றும் கட்டிகள், சருமம் கருப்பாகுதல், தோல் மற்றும் கண் மஞ்சள் நிறமாக மாறுதல், இரத்தப்போக்கு, உதாரணமாக இருமும் போது இரத்தம் வருவது நுரையீரல் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். சிறுநீரில் இரத்தம் வருதல் சிறுநீர் பை அல்லது சிறுநீரக புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள்: அனைத்து வகையான சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். பூண்டில் உள்ள அலிசினின் எனப்படும் ரசாயனம் புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுகிறது. தக்காளி, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், பிரக்கோலி அனைத்து வகையான கீரை வகைகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். கிரீன் டீயும் எடுத்துக்கொள்ள வேண்டும். விதைகளில் பூசணி விதை, சியா விதை, சூரியகாந்தி விதைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பருப்பு வகைகளில் துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொண்டக்கடலை, வேர்க்கடலை, பட்டாணி, பச்சை வேர்க்கடலை, கொள்ளு போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். முழு தானியங்களில் அரிசி, கோதுமை, சோளம், ஓட்ஸ், பார்லி, கம்பு. சிறு தானியங்களில் கேழ்வரகு, வரகு, சாமை, திணை, குதிரவாலி, காடைக்கண்ணி போன்றவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம். மஞ்சள், துளசி எடுத்துக்கொள்ளலாம். இறைச்சியில் ஒமேகா 3 மீன்கள், கேன்சர் உள்ளவர்கள் மீன்கள் மட்டும் எடுத்துக்கொள்வது நல்லது. தவிர்க்க வேண்டிய உணவுகள்: அதிகப்படியான கொழுப்பு, வறுக்கப்பட்ட உணவுகள், அதிக சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், உணவுக்கு இடையில் பானங்கள் போன்றவற்றை தவிர்க்கவும். புற்றுநோயாளிகளுக்கான சரியான உணவு திட்டம் நோயின் வகை, சிகிச்சை மற்றும் தனிப்பட்ட தேவைகளை பொறுத்து இருக்கும். எனவே புற்றுநோய் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்றவர் ஒருவர் உணவு திட்டத்தை மருத்துவர் ஆலோசித்து தீர்மானிப்பதே அவசியமாகும்.